குழந்தை அழகாகவும் புத்திசாலியாகவும் பிறக்க karpinikal saapita vandiyavai உணவு முறைகள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு குழந்தை தான் அப்படிங்கிற நிலைமை உருவாயிட்டிருக்கு. அப்படி இருக்கிற ஒரு குழந்தை ஆரோக்கியமாகவும் அழகாகவும் புத்திசாலியாகவும் இருக்கணும் அப்படின்னு நம்மள பல பேர் எதிர்பார்க்குறாங்க. இதுக்காக அவங்க டாக்டர்கிட்ட போய் சில அறிவுரைகளையும் வாங்கி அதை பின்பற்ற துவங்குறாங்க. அது போக கர்ப்பிணிகள் ஊட்டச்சத்து இருக்கிற உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாக்க இந்த மாதிரி குழந்தை நல்லா புத்திசாலியாகவும் அழகாகவும் ஆரோக்கியமான குழந்தையாகவும் பிறக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது என்னென்னலாம் சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கலாம். ஃபோலிக் அமிலம் நிறைந்த உணவுகளை பெரும்பாலும் சாப்பிட வேண்டும். பச்சை காய்கறிகள், பருப்பு வகைகள் போன்றவற்றில் ஃபோலிக் அமிலம் நிறையா இருக்குது. இது தவிர டாக்டர்கிட்ட போய் ஃபோலிக் அமில மாத்திரைகளை வாங்கி அதையும் சப்ளிமெண்ட்டாக சாப்பிட்டு வரணும். ப்ளூபெர்ரி, தக்காளி இது போன்ற காய்கறிகளை சாப்பிட்றதுனால குழந்தையோட ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். கர்ப்பிணிகளுக்கு இரும்பு சத்து தேவை. இந்த இரும்பு சத்து தான் குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு உதவி புரியுது. சிக்கன், மட்டன், பருப்பு வகை உணவுகள் இது போன்ற உணவுகளையும் நம்ம சாப்பிட்டு வரணும். தயிர் மற்றும் வேர்க்கடலையை தினமும் சாப்பிட்றதுனால குழந்தைக்கு தேவையான புரோட்டீன் சத்து கிடைக்கும். தேங்காய், முட்டை, குங்குமப்பூ, பால், பாதாம், நெய் நெய், ஆரஞ்சு இதெல்லாம் சாப்பிட்றதுனால குழந்தை பளபளப்பாக பிறக்கும். சரியான உணவு, மன அமைதியான வாழ்க்கை இது ரெண்டும் இருந்தாலே குழந்தையோட மூளை வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். மீன் உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்திடணும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.